இன்றைய திரையின் சாதனைகள், அதில் பங்கு பெறும் பெண்களின் வேதனைகள். இன்றைய உலகம் பெண்களைக் கொண்டு பணம் தேடும் உலகமாக மாறிவிட்டது. திரை சேலையை அணியும் பெண்ணை திரையில் திரையில்லாமல் காட்டி வியாபார பொருளுக்கான விளம்பரம் தேடுகின்றனர் பலர். பணம் தேடும் யுக்திக்கு பெண்கள் சாமர்த்தியமாக பயன்படுத்தப்படுகின்றனர். பணம் என்றால் பிணமும் ஆசை கொள்ளும். இதில் பெண்களும் அடங்கிவிட்டனர். பணம் தேடும் பெண்களுக்கு தன் மானத்தை தேட நேரமில்லை. ஏனெனில் இது நடிப்பு, தனது திறமைக்கான மதிப்பு இப்படி சொல்லியே அவர்களை இவ்வுலகம் மாற்றிக் கொள்கின்றன. பல பெண்களையும் மாற்றிவிட்டனர். இவ் அவல நிலை எப்பொழுது மாறுமோ?